ம், ஆமா, திடீரென்று ஏன் இந்த மாறுவேஷம்? என்னிடம் சொல்லக்கூடாதா?
<laughs> ஜக்கம்மாளுக்கு தெரியக்கூடாத ரகசியம் கூட ஒன்று இருக்கிறதா? நகரிலே எதிரி ஒற்றர்கள் நடமாடுவதாக கேள்விப்பட்டேன். அதனால் தான் நகர் சோதனைக்கு இன்று நானே புறப்பட்டேன். ஏன் இந்த தாடியன் முகத்திற்கு அழகா இல்லை?
ஏன் இல்லை? பூரணச்சந்திரன் மட்டும்தானா அழகு? பிறைச்சந்திரன் அதை விட அழகல்லவா?
இதுதான் அழகா? அப்படியானால் இனிமேல் நான் நிரந்தரமாக தாடி வைத்துக் கொள்ளப் போகிறேன். பொல்லாதவள் நீ, பொல்லாதவள்.
அப்பா, பெரியப்பா,
ம்.
பெரியப்பா.
எங்கே அம்மா வந்தா இந்நேரத்தில்?
அக்கா, பெரியப்பாவிடம் போக வேண்டும் என்று ஒரே அழுகை. நானும் அவள் அப்பாவும் எவ்வளவோ சமாதானம் செய்து முடியவில்லை.
ஏம்மா, தூங்க போகும்போது கூடவா உனக்கு பெரியப்பா ஞாபகம்?
ஆமா, பெரியப்பாக்கு எப்போது என் ஞாபகம், எனக்கு பெரியப்பா ஞாபகம்.
ஆஹா, எவ்வளவு சத்தியமான தத்துவம். உண்மையில் ஜக்கம்மா, நான் இப்போது குழந்தையை நினைத்துக் கொண்டுதான் இருந்தேன்.
பாத்தியா, அதுதான் நால அங்க இருக்க முடியல.
சரி வாமா போகலாம். பெரியப்பா வெளியே போகிறார்கள், தூங்கிவிட்டு காலையில் வரலாம்.
நானும் பெரியப்பா கூட வெளியே போறேன். அம்மா, அந்த அப்பா காத்திருப்பாரே, நீ போய் தூங்கு.
அம்மா, நான் இப்போது திருடனை பிடிக்கப் போகிறேன். நீ என் கூட வரக்கூடாதம்மா.
திருடனை பிடிச்சு
கட்டி வைத்து அடிப்பார்கள்.
ஐயோ அடிப்பாங்களா?
ஆமாம், திருடுவது தப்பில்லை.
ஏன் அந்த தப்பை செய்யறான்?
ஏன் விழிக்கிறாய்? பதில் சொல்லேன்.
எதுக்குமா திருடுறான்?
பணம் வேண்டுமென்று
பணம் எதுக்கு?
சுகமாக வாழ.
அப்ப சோறு இல்லாம திருடுறான். பாவம், அவன் புள்ள குட்டி பட்டினி கிடந்தா அவ என்னம்மா செய்வா?
ஆஹா ஆஹா, குழந்தைக்குள்ள அறிவை கூட கடவுள் நமக்கு கொடுக்கவில்லையே. என் மகளே ஒரு தெய்வம். அம்மா, கவலைப்படாதே. திருடன் கிடைத்தால் அவனுக்கு நிறைய பணம் கொடுத்து அவனை காப்பாற்றத்தானமா போகிறேன். போ, அம்மாவோடு போய் தூங்கு போ. ம் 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 <laughs> அவள் பெரியம்மாளோடு தூங்கட்டும், நீ போ.
அப்பா, நான் இங்கே தூங்குறேன், நீ திருடனை கூட்டியா நான் அவனை பார்க்கணும்.
ம்
வாம்மா.
அப்பா,
ம் மகளே, மகள். வெள்ளையத்தேவா,
மகாராஜா
பிரபு, மன்னிக்க வேண்டும். முடியாது. கள்வனை எப்படி மன்னிக்க முடியும்? அதுவும் ஒரு நாட்டின் தளபதி இரவு வேளையில் காதலை களவாடுவதும் அதற்கு துணையாக ஒரு கன்னிப்பெண் அவனோடு விளையாடுவதும் மன்னிக்க கூடியதா? வாயுங்கே, வாயுங்கே,
பிரபு,
நீ வாங்கே. வெள்ளையத்தேவா, மகளே, காதலில் களவு காண்பது நமது இலக்கிய மரபு. ஆகையால் இது தவறல்ல. ஆனால் பாம்பு உங்களை பிடிக்கும் அளவுக்கு காதல் உங்கள் கண்ணை மறைப்பதுதான் தவறு. <laughs> சீக்கிரம் உங்கள் திருமணத்தை நமது தேவி ஜக்கம்மாள் சன்னதியிலேயே முடித்து விடுகிறேன். தயவு செய்து நீங்கள் இருவரும் இன்னும் நான்கு தினங்கள் பொறுத்துக் கொள்ள முடியுமா?
முத்துக்கருப்பா,
வாங்க சாமி, உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன ஏதாவது அவசரமா?
ஆமாங்க, சத்திரத்துல நாலஞ்சு பேரு தங்கி இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தா வெளியூர் மாதிரி இருக்குது. நடவுட பாவனை எல்லாம் சந்தேகப்படுற அளவுக்கு இருக்கு சாமி.
அப்படியா? சரி, நீ அவர்களுக்கு ஒப்ப நடித்து ஏதாவது உணவு கிடைக்கிறதா என்று பார்.
சரிங்க, கையெடுங்க கையெடுங்க.
உங்க படையில எவ்வளவு வீரர்கள் இருக்காங்க, கோட்டையில எந்தெந்த இடத்துல ரகசிய சுரங்க வழி இருக்கு, இவ்வளவுதான். இது தெரிஞ்சா போதும். இன்னும் ஒரு சின்ன விஷயம்.
என்ன
ராஜா எந்த சமயத்துல தனியா வருவார், இவ்வளவுதான் ஐயா.
அவ்வளவுதானே? நாளைக்கு இதே நேரத்துல புள்ளி விவரமா உங்ககிட்ட எழுதியே கொடுத்து போடுறேன்.
பலே பலே பலே. இந்தா, இதுல இருநூறு வெள்ளி பணம் இருக்கு.
இருநூறு வெள்ளி பணமா? ஐயோ, நீங்க நல்லா இருக்கணுங்க. ஆமா, நீங்க யாருன்னு சொல்லலையே இவ்வளவு நேரம்.
சத்தரம் உன்னை நம்பலாம் இல்ல?
ஐயா, என்னங்க இது, தலவாசப்படியிலேயே சொன்னேனே நம்பலாம்னு.
நாங்க எட்டையாபுரம்.
ஓஹோ, கூலி பட்டாளமா?
ஆமா. எப்படி இருந்தான் ஐயா, வெள்ளக்கார துரை வெள்ளி பணமா அள்ளி வீசுறான் ஐயா. நம்ம ராசா எவன் கொடுப்பான்? வேற மடக்கு
கையே மடங்கித்தானே போயிருக்கு, ஏன் வாதமா?
ஆமா, ஒரு விஷயமா ஒருத்தங்கிட்ட வாதம் பண்ணுனேன், அதுல வந்த கோளாறு, வேற ஒண்ணும் இல்லை. அது இருக்கட்டும் ஐயா, நான் கேட்ட விஷயத்த ஒண்ணு விடாம நாளைக்கு வந்து என்கிட்ட சொல்லிவிட்டீங்கன்னா உனக்கு இன்னும் நிறைய பணம் வாங்கி தர்றேன். நம்ம இப்படி தாயா பொழைக்கணும், வேற எவன் கொடுப்பான் நாலு காசு சொல்லு.
நல்லா சொன்னீங்க, நல்லா சொன்னீங்க. நூத்துல ஒரு பேச்சு, அதுவும் எங்க ராசா இருக்காரே மகா கருமிப்பய வெள்ளக்கார பய.
துரைன்னு சொல்லு.
தர தர எவ்வளவோ மிரட்டுறான், அவனுக்கே கொடுக்க மாட்டேங்கிறப்ப துரோகி ஏழைங்க நமக்கா கொடுக்க போறாரு?
கொடுப்பான்.
கட்டபொம்மு நாட்டிலே இப்படி ஒரு கைக்கூலியா?
நீ யார் இதை கேட்கறதுக்கு?
என்ன திமிரடா உனக்கு?
நானா கைக்கூலி? இரு இரு, எங்க எஜமா ஊமத்துற சாமி கிட்ட சொல்லி உன்னை என்ன பாடுபடுத்துறேன் பா.
எசமான் ஊமத்துரை சுவாமி.
பிரபு, இதோ நிற்கும் முத்துக்கருப்பன் எனது ஒற்றன். இவனைக் கொண்டு சந்தேகத்திற்குரிய சிலரை அணுகி அவர்களுக்கு சாதகமாக பேசி உளவறிய சொல்லி வந்தேன். அதன்படியே இவரும் நடந்து அவர்களை சத்திரத்தில் அடைத்து வைக்க அழைத்து வந்த போது யாரோ ஒருவன் இவனை சந்தேகித்து பலமாக அடித்திருக்கிறான். அதனால் எதிரிகளும் ஓடிவிட்டனர். இது போன்ற அவசரக்காரர்கள் நமது நிர்வாகத்தில் ஒற்றர்களாக இருப்பது பெரும் குறை. அவனை கண்டுபிடித்து தக்க தண்டனை வழங்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள்.
நமது நகர் சோதனை ஒற்றர்களில் ஒருவன் இப்படி அவசரத்தில் அறிவிழந்தது தவறுதான். அவனுக்கு என்ன தண்டனை அளிக்கலாம் சொல்லுங்கள்.
பிரபு, கொண்டு வந்து என் கையால அதே சவுக்கால பதிலுக்கு பதில் அடிச்சாதான் பிரபு என் ஆத்திரம் அடங்கும்.
அப்படியா? பலே, உன் மனக்குறையை தீர்க்க உன்னிஷ்டப்படி செய்வதுதான் நியாயம். தம்பி, அந்த ஆளை பிடித்து வந்திருக்கிறாயா?
இல்லை.
அவன் யாரென்றாவது தெரியுமா?
தெரியாது. உத்தரவிட்டால் இன்றே கண்டுபிடித்து விடுகிறேன்.
உனக்கு அந்த சிரமம் கூட தேவையில்லை. அவனை எனக்கு மிகவும் நன்றாக தெரியும். நானே பிடித்து வைத்திருக்கிறேன் அவனை.
அவன் எங்க இருக்கிறான்? அவனை அழைத்து வர ஆள் அனுப்பலாமா பிரபு?
வேண்டாம், அவனை இங்கேயே அனுப்பி வைக்கிறேன். தம்பி, தண்டனையை நிறைவேற்றுங்கள்.
மகாராஜா எவ்வளவு உஷார் பாத்தியா? குற்றவாளியை புடிச்சு அரண்மனைக்குள்ளவே அடைச்சு வச்சிருக்காரு.
நீ அவனை புடிச்சிருந்தா உன்னை கொண்டு போய் அவன் வீட்டுல அடைச்சு வச்சிருப்பான் தெரியுமில்ல?
மச்சான்
சும்மா.
பிரபு, பிரபு,
என்ன நடந்தாலும் ஒன்றும் பேசக்கூடாது. என்னை சபைக்கு அழைத்து போங்கள்.
பிரபு, அரசர் தங்களிடம் ஒப்படைக்க சொன்னார், தண்டனையை நிறைவேற்ற சொன்னார்.
இவன் தானே?
ஆமாம் பிரபு, இவனேதான்.
தண்டனையை நிறைவேற்று.
அயோக்கிய பயலே. ஐயோ, என்ன இது? நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். இது என்ன விளையாட்டு மகாராஜா? அண்ணா, மகாராஜாவா? மகாராஜாவா? ஐயோ மகாராஜா, மகாராஜா, இந்த பாவியை மன்னிச்சிடுங்க மகாராஜா. ஆத்திரத்துல அறிவிழந்த இந்த பாவி கையை வெட்டி எரிக்க மகாராஜா. மகாராஜா, சண்டாளா, இதோ நானே உன் கையை வெட்டி வீழ்த்துகிறேன்.
வெள்ளை சேவா, இது போன்ற சந்தர்ப்பங்களில் நீ பொறுமையை இழக்கவே கூடாது. நமது நீதி அங்கே செத்துவிடும்.
ஜக்கம்மா, கண்ணீரால் காயத்தை ஆற்றுகிறாயா? மக்களை காக்க மன்னன், அவர்களுக்காக அவன் படும் துன்பம் தான் இன்பம். அழாதே. உன்னை பார்த்து மற்ற பெண்கள் வீறு கொள்ள வேண்டாமா? அதற்கொப்ப என்றும் நட.
அப்பா, பெரியப்பா, என்னப்பா காயம்? திருட உன்னை அடிச்சுட்டானா?
ஆமாம்மா, திருடன் என்னை அடித்து விட்டான்.
முதல்ல நீ அவனை அடிச்சியா?
நீதான் அடிக்க கூடாது என்று சொல்லி இருக்கிறாயே.
நீதான் நல்ல அப்பா. அம்மா, நீ பாடி நான் ஆடுறேன். அப்பாவுக்கு வலி எல்லாம் தீர்ந்துடும். அப்பா, நான் ஆடுறத பாத்துக்கிட்டே தூங்கிடணும்.
ம் ம் ம்.
ம். ம்.